இப்ப இதுல இருந்து ஏன் Astro numerology முக்கியங்கிறது இப்பதான் அந்த பகுதிக்கு வரணும். அந்த மெசேஜ்ல நட்சத்திரங்கள், அஸ்வினி அப்படின்னு ஒரு நட்சத்திரம் ஆரம்பிக்குதா, அதுதான் உங்களோட மேஷராசி கட்டம். ரைட். இப்ப என்ன பண்ணலாம், சூரியனுக்கான நம்பர் என்ன? ஒன்னு.
ஒன்று.
ரைட்.
ஒண்ணு.
இப்ப சூரியனோட நட்சத்திரம் எங்க இருந்து ஆரம்பிக்குது? பரணி சூரியனோட நட்சத்திரம் கிருத்திகை. அந்த மேஷங்கிற ராசி கட்டத்துல நான் நல்லா கவனிங்க, மேஷங்கிற ராசி கட்டத்துல முதல்ல ஒரு ராசி கட்டம் நல்லா பெருசா வரைஞ்சிக்கங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய ராசி கட்டம் வரைஞ்சிக்கங்க. வரைஞ்சிட்டு அந்த இடத்துல கிருத்திகை, ஏன்னா நம்பர் ஒன் அங்கிருந்து ஆரம்பிக்குது. ஓகே, ஃபர்ஸ்ட் ராசி கட்டம் வரைஞ்சிக்கங்க. நான் ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் தரேன். ஒரு பேஜை திருப்பி வச்சு நல்ல பெரிய ராசி கட்டமா வரைஞ்சிக்கங்க. எனக்கு இது யாராவது ஒருத்தர் ஞாபகப்படுத்துங்க, இந்த வடிவத்தை பத்தி நான் சொல்றேன். சப்போஸ் மூன்றரை மணிக்கு இங்கே கிளம்புறதா முன்னாடி கிளம்புவாமா, ஏதாவது லைட்டாக விட்டதுனாக்கா நம்ம ரெக்கார்டிங் ஆரம்பிச்சிருவோம். அது ஒன்றும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. சரவணன் சார், நீங்கள் தான் ட்ராப் பண்ணுறீங்க. இப்போ சீக்கிரம் கிளம்புனாலும் கிளம்புவாங்க. நான் என்ன சொன்னேன், ஒரு த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ள கிளம்புறது சேஃப் அப்படின்னு. அஞ்சு பத்து ட்ரெயின் வந்துடும். ஐயா ராசி கட்டம் வரைஞ்சாச்சா?
ஆ.
ஆ.
சரி, இதுல இந்த முதலாவது நம்ம பார்க்க போறது யார் அப்படின்னா சூரியனுக்கு உண்டான நட்சத்திரம். அவர் தான் நம்பர் ஒண்ணுக்கு ஆரம்பிக்கிறார். அப்போ மேஷங்கிற ராசி கட்டத்துல முதல் ரெண்டு வந்து அஸ்வினி, பரணி, அதுக்கடுத்து கிருத்திகை. அப்படி மூணாவது லைன்ல எழுதிங்க கிருத்திகை டேஷ் போட்டு ஒன் அப்படின்னு போடுங்க. ஏன் அப்படின்னா பாக்ஸ் ஃபுல்லா. ஏன் அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அந்த இடத்துல ஒரு பாதம் தான் இருக்கும், சரியா இல்லையா? ஒரே பாதம் இருக்கும்.
ஆமாங்க. ஒரே ஒரு பாதம்.
ஆ.
ரிஷபத்துல ரிஷபத்துல கிருத்திகைக்கு மிச்சதெல்லாம் ஃபில் பண்ணுங்க. எப்படி ஃபில் பண்ணணும்? ரெண்டு மூணு நாலுன்னு பாதத்தை போடக்கூடாது. இது ஒன்னா நம்பர். அடுத்த நம்பர் என்ன? ஒண்ணுல டோட்டல்ல பத்து, பத்தொன்பது, இருபத்தி எட்டு, அது போடுங்க. ரிஷபத்துல கிருத்திகை பத்து கமா பத்தொன்பது கமா இருபத்தி எட்டு. சார் என்ன நல்லா கவனிங்க, ஒன் சீரீஸ் எப்படி ஆரம்பிக்கும்? ஒன்னு, பத்து, பத்தொன்பது, இருபத்தெட்டு ஆரம்பிக்குமா?
ஆமா.
அப்போ மேஷங்கிற ராசி கட்டத்துல கிருத்திகை நட்சத்திரம் சூரியன் குண நட்சத்திரம். கிருத்திகை இந்த இடத்துல ஒண்ணு மட்டும்தான் வரும் மேஷத்துல, கரெக்டா?
ஆமா ஆமா.
ரைட்டுங்க.
பத்து, பத்தொன்பது, இருபத்தெட்டு ரிஷபத்துல போடுங்க.
ஆ.
அதுக்கு அடுத்த சூரியன் நட்சத்திரம் எங்க விழுகும்? உத்திரம். உத்திரம் எந்த ராசி கட்டத்துல விழுகும்? சிம்மத்துல விழுகும்.
சிம்மத்துல ஆமாங்க.
சிம்மத்துல ஒரே ஒரு பாதம் விழுகும்.
ஒரு
அப்போ அப்போ இரு எங்க முடிச்சிருக்கோம் நம்ம?
ஆமாங்க.
இருபத்தி எட்டுல முடிச்சிருக்கோமா? அடுத்த நம்பர் ஒன் என்ன?
ஆமாங்க.
நம்பர் ஒன் டோட்டலோட அடுத்த நம்பர் என்ன? இருபத்தி எட்டுக்கு அப்புறம்
Thirty seven.
முப்பத்தி ஏழு. அதை சிம்மத்துல எழுதுங்க. உத்திரம் போட்டு டேஷ் முப்பத்தி ஏழுன்னு எழுதுங்க. திருப்பி கன்னியில முத்திர உத்திரம் வந்து மூணு பாதம் வருமா?
ஆ.
அடுத்த நம்பர் என்ன?
ஆமாங்க.
அப்புறம் நாற்பத்தி ஆறு,
ஆமா.
முப்பத்தேழு
ஐம்பத்தஞ்சு, அறுபத்தி நாலு.
முப்பத்தேழு
ஒண்ணுக்கு அப்புறம் நம்பர் முப்பத்தேழு சார், இருபத்தி அப்புறம் முப்பத்தேழு தானே?
நேம் நம்பர் சரி சார்.
numerology யில ஒண்ணு
ஓகேவா?
ஓகே, அடுத்து
அடுத்து பக்கத்துல கண்ணியில் எழுதிக்கங்க.
கண்ணியில்
அது கண்டினியூஷன்.
நாற்பத்தி ஆறு ஐம்பத்தஞ்சு அறுபத்தி நாலு.
சார் நீங்க அப்படியே என்ன பண்ணுங்க, அந்த பக்கம் போயிடுங்க. அவர் மனிஷ் பக்கத்துல உட்காந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸி. இந்த ஒரு குறிப்பிட்ட கான்செப்ட் யா கொஞ்சம் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருங்க. ஏன்னா அவர் அங்க உட்காந்தாருன்னா இந்த பக்கம் மாட்ட முடியாது.
சரி
ஏன்னா நான் வேகமா போயிட்டே இருப்பேன். மனிஷ் அப்படியே பாத்துங்க, மனிஷ் பாத்துங்க.
சரி
டவுட்ஸ் இருந்தா கிளாரிஃபை பண்ணிக்கலாம். சரி, ரைட். அதுக்கு அடுத்த நட்சத்திரம் உத்திராடம். உத்திராடம் எங்க வரும்? தனுசுல. அது எத்தனை பாதம்? ஒண்ணு. இப்ப என்ன முடிச்சிருக்கோம் நம்ம உத்திரத்துல கன்னியில?
அறுபத்தி நாலு
Sixty four.
அடுத்த நம்பர்
அறுபத்தி நாலு.
செவன்டி
Seventy three.
Seventy three எங்க போடணும்? தனுசுல உத்திராடம்னு போட்டு டேஷ் போட்டு செவன்டி த்ரீன்னு போடுங்க. அப்படியே மகரத்துக்கு வாங்க. உத்திராடத்தோட கண்டினியூஷன் மூணு பாதம் வரும், கரெக்டா? எழுபத்தி மூணு, அடுத்து எண்பத்தி ரெண்டு மகரத்துல, எண்பத்தி ரெண்டு, தொண்ணூத்தி ஒண்ணு, நூறு மகரத்துல க்ளோஸ் பண்ணிருங்க. இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அந்த நம்பரை வரிசைப்படுத்தி எழுதணும்.
ஒவ்வொரு
இப்ப நான் ஒண்ணுக்கு ஆரம்பிச்சு வச்சுட்டேன், ரெண்டுக்கு இப்போ பண்ணிடுவோம்.
ஒன்று ரெண்டு வந்து
சார் இதுல ஏதாவது டவுட் இருக்கா அந்த பக்கம் ஜூம்ல?
இல்ல இல்ல சார், கரெக்ட்.
இதுக்கு பேர் என்ன அப்படின்னா, இதுக்கு ஒரு டாபிக் போட்டுக்கங்க. இது நூத்தி எட்டு நவாம்சம். இந்த சார்ட்டுக்கு பேரு நூத்தி எட்டு நவாம்சம். உங்க ஜாதக கட்டத்தை கொடுத்த உடனே எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ராசி கட்டம் இருக்கும், இன்னொரு பக்கம் நவாம்சம் இருக்கும்.
ஆமா.
இது நூத்தி எட்டு நவாம்சம். ரைட். இப்ப அடுத்து நம்பர் டூ சந்திரன் உண்டான நம்பர். ரைட். சந்திரன் உண்டான நட்சத்திரம் எங்க ஆரம்பிக்குது?
ரோகிணி.
ரோகிணி ரிஷபத்துல ஆரம்பிக்கும். எத்தனை பாதம் இருக்கும்?
நாலு
போட்டுக்கோங்க. ரிஷபத்துல ரோகிணிங்கிற நட்சத்திரத்தை போட்டு டேஷ், அதாவது ஒரு ஹைஃபன் போட்டு ரெண்டு பதினொன்னு இருபது இருபத்தொன்பது. சரியா?
ஆமா.
ரைட். ரெண்டு பதினொன்னு இருபது இருபத்தொன்பது. அடுத்த நட்சத்திரம் எங்க வரும்? சந்திரனோடது ஹஸ்தம், கன்னியில விழுகும்.
ரெண்டு.
ம்.
கண்ணில்.
இப்ப எங்க முடிச்சிருக்கோம்? இருபத்தி ஒன்பதுல முடிச்சிருக்கோம். அடுத்த ரெண்டாம் நம்பர் என்ன? முப்பத்தி எட்டு சார்.
முப்பத்தெட்டு.
ஹஸ்தம் கன்னியில போட்டிருக்கேன்.
Thirty eight.
முப்பத்தி எட்டு, நாற்பத்தி ஏழு, ஐம்பத்தாறு, அறுபத்தஞ்சு. கரெக்டா? ஏன்னா ஹஸ்தம் நாலு பாதம் இருக்கு சார், அது எங்கேயுமே உடையாது. மேக்சிமம் சந்திரனோட நட்சத்திரம் எங்கேயுமே உடையாது. அப்ப கண்ணிலே எழுதிக்கங்க.
எட்டு.
ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சு. சார் அப்படியே இன் டேர்ம்ஸ் ஆஃப் டூல போடுங்க சார். இங்க பாருங்க, நீங்க அப்படியே நோட் பண்ணிக்கங்க, டவுட்ஸ் அப்புறம் வச்சுக்கோங்க. ஏன்னா இங்க இங்க ஆமா.
அதுக்காக
அடுத்த நட்சத்திரம் எங்கெங்க விழுகும்? சந்திரனோடது திருவோணம் மகரத்துல போட்டுக்குங்க. எது வரைக்கும் முடிச்சிருக்கோம் நம்ம? அறுபத்தஞ்சு முடிச்சிருக்கோம் கரெக்டா? அதுக்கடுத்து எழுபத்தி நாலு திருவோணம் மகரத்துல போட்டுக்குங்க.
ஆமா.
எழுபத்தி நாலு எண்பத்தி மூணு தொண்ணூத்தி ரெண்டு நூத்தி ஒண்ணு. ரைட். இப்படி ஒவ்வொரு கிரகத்தையும் உட்காந்து ஃபில் பண்ணுங்க. கரெக்டா லாஸ்ட் முடிகிறது நூத்தி எட்டுல குருவோட நட்சத்திரத்துல வந்து முடியும். சாரி, செவ்வாயோட நட்சத்திரத்துல நூத்தி எட்டு முடியும். ஏன்னா செவ்வாய் தானே ஒன்பது. நூத்தி எட்டுக்கு மேல வராது, கவலைப்படாதீங்க. One to one nought eight இது உள்ளே ஃபில் ஆயிரும். மீதியும் பார்த்துடலாமா குயிக்கா? ரைட். இப்போ மூணாம் நம்பர். மூணாவது நம்பர் எங்க இருந்து ஆரம்பிக்கும்? குருவோட நட்சத்திரம் புனர்பூசம். மிதுனத்துல போட்டுக்கங்க புனர்பூசம். மிதுனத்துல புனர்பூசம் போட்டுக்கங்க. மூணு கமா பன்னெண்டு கமா இருபத்தி ஒண்ணு. சரியா சார்? கடகத்துல புனர்பூசத்தோட நாலாவது பாதம்.
ஆமா.
கடகத்துல புனர்பூசத்தோட நாலாவது பாதம். அப்போ முப்பது. இதுல ஏதாவது டவுட் இருக்கா? குருவோட நட்சத்திரம் ஆரம்பிச்சிட்டோம். குருவுக்கு நம்பர் மூணு, புனர்பூசம் மூணு பாதம் மிது மிதுனத்துல விழுகும். அப்போ மூணு பன்னெண்டு இருபத்தி ஒண்ணு மிதுனத்துலயும் முப்பது கடகத்துலயும் போட்டாச்சு. அடுத்த குரு நட்சத்திரம் என்னங்க? விசாகம் எங்க வரும்? துலாத்துல ஆரம்பிச்சிடும். மூணு பாதம் விசாகம் துலாத்துல வந்துடும். இப்ப என்ன முடிச்சிருக்கோம்? முப்பது முடிச்சிருக்கோம். அடுத்து முப்பத்தி ஒன்பது விசாகம் துலாத்துல, முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி ஏழு. இது அவ்வளவும் துலாத்துல விழுகும். முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி ஏழு. விருச்சிகத்துல விசாகம் அறுபத்தி ஆறு. ஏன்னா இங்க ஐம்பத்தி ஏழு வரைக்கும் போட்டோம் ஆல்ரெடி. அடுத்து அறுபத்தி ஆறு. விருச்சிகத்துல விசாகம் அறுபத்தி ஆறு. கரெக்டா? ரைட்.
கரெக்ட்.
குருவோட கடைசி நட்சத்திரம் பூரட்டாதி கும்பத்துல போட்டுக்குங்க. எழுபத்தஞ்சு எண்பத்தி நாலு தொண்ணூத்தி மூணு. சார் தியரி படிக்கிற மாதிரி படிக்காதீங்க, லாஜிக்கலா போட்டுக்கிட்டே வாங்க. பூரட்டாதியில கும்பத்துல பூரட்டாதி மூணு பாதம் இருக்கும். எழுபத்தஞ்சு எண்பத்தி நாலு தொண்ணூத்தி மூணு. எதை கூட்டினாலும் மூணு வருதா? எழுபத்தஞ்சுங்கிறது மூணு, எண்பத்தி நாலுங்கிறது மூணு, தொண்ணூத்தி மூணுங்கிறதும் டோட்டல் மூணு. அப்படியே மீனத்துல பூரட்டாதியோட ஒரு பாதம் மட்டும் மிச்சம் விழுகும், நூத்தி ரெண்டு. அதான் லாஸ்ட் நம்பர். கரெக்டா?
ஆ.
நம்பர் நாலு என்னது? ராகு. திருவாதிரையில ஆரம்பிங்க. நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒண்ணு திருவாதிரையில போட்டுக்குங்க. சார் எல்லாம் ஷார்ட் ஷார்ட்டா எழுதுங்க. திருவாதிரைன்னு முழுசா எழுதி ஸ்லோகம்லாம் எழுத வேண்டாம். சிவன் மேல அபிப்பிராயம் இருந்தா போதும். நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒண்ணு.
அடுத்து சுவாதி, துலாத்துல சுவாதி. முப்பத்தி ஒண்ணுக்கு அப்புறம் என்ன சார் வரும் டோட்டலுக்கு? நாற்பது,
நாற்பது,
நாற்பத்தி ஒன்பது,
நாற்பத்தி ஒன்பது,
ஐம்பத்தி எட்டு, அறுபத்தி ஏழு. அதுக்கு அடுத்து சதயம் கும்பத்துல விழுகும். எழுபத்தி ஆறு, எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தி நாலு, நூத்தி மூணு கும்பத்தில். முடிஞ்சதா? அடுத்து நம்பர் அஞ்சு புதனோட நட்சத்திரம். எங்க முதல்ல ஆரம்பிக்குது புதனோட நட்சத்திரம்? கடகத்துல ஆயில்யம்ங்கிற நட்சத்திரத்துல ஆரம்பிக்கும். மொத்தம் நாலு பாதம் வரும். அப்போ ஆயில்யம் போட்டு ஹைஃபன் போட்டு அஞ்சு, பதினாலு, இருபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு. இங்க இந்த குரூப்ல விக்ரம் ஃபாலோ பண்ண முடியுதா?
ஆ, ஃபாலோ பண்ண முடியுதுயா.
ஓகே, நடராஜன் சார் ஓகேவா?
ஆ okay sir.
Right. Rajkumar very good. அப்புறம் ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் என்ன? புதனோடது கேட்டை. நாற்பத்தி ஒண்ணு, ஐம்பது, ஐம்பத்தி ஒன்பது, அறுபத்தி எட்டு. என்னங்க ஐயா?
அது எங்க சார்?
கேட்டை விருச்சிகத்துல வரும் சார்.
விருச்சிகம்.
விருச்சிகம். கேட்டை விருச்சிகத்துல வரும். நாற்பத்தி ஒண்ணு, ஐம்பது, ஐம்பத்தி ஒன்பது, அறுபத்தி எட்டு விருச்சிகன்ற ராசி கட்டத்துல வரும் கேட்டை.
ஆ ஓகே.
அடுத்து ரேவதிங்கிற நட்சத்திரம் மீனம் ராசியில விழுகும் பாருங்க, அதான் புதனோட நட்சத்திரம்.
ஆ ஆ
எழுபத்தி ஏழு, எண்பத்தி ஆறு, தொண்ணூத்தஞ்சு, நூத்தி நாலு.
நூற்றி நாலு.
அடுத்து ஆறாம் நம்பர் சுக்கிரனோட நம்பர். எங்க இருந்து ஆரம்பிக்குது சுக்கிரன்? மேஷ ராசியிலே ஆரம்பிக்கும், பரணி.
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 ஆறு, பதினஞ்சு, இருபத்தி நாலு, முப்பத்தி மூணு. பரணின்னு போட்டு ஆறு கமா பதினஞ்சு கமா இருபத்தி நாலு முப்பத்தி மூணு. அடுத்து பூரம். சிம்ம ராசியில பூரம் போடுங்க. சிம்ம ராசியில பூரம் நாற்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஒண்ணு, அறுபது, அறுபத்தி ஒன்பது.
ம். ஓ.
வெள்ளை மாதா.
அடுத்து பூராடம், தனுசுல இருக்கிற பூராடம். தனுசுல பூராடம் இருக்கும் பாருங்க, அது பக்கத்துல எழுபத்தி எட்டு, எண்பத்தி ஏழு, தொண்ணூத்தி ஆறு, நூத்தி அஞ்சு. எழுபத்தி எட்டு, எண்பத்தி ஏழு, தொண்ணூத்தி ஆறு, நூத்தி அஞ்சு. முடிஞ்சதா சுக்கிரனோடது?
ம்.
அடுத்து ஏழு கேதுவோடது. முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியில விழுகுது பாருங்க, நாலு பாதங்கள் கொண்டது. கேதுவோட நம்பர்ஸ் என்னென்ன? ஏழு கமா பதினாறு கமா இருபத்தஞ்சு கமா முப்பத்தி நாலு. அஸ்வினி நட்சத்திரம் தன் மேஷ ராசியில ஏழு கமா பதினாறு கமா இருபத்தஞ்சு முப்பத்தி நாலு. அதுக்கு அடுத்து சிம்மத்துல மகம்.
சிம்மம், சிம்மத்துல மகம்.
மகம் நாற்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தொன்னு எழுபது.
மகம்.
மகத்துல நாற்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு
அறுபத்தொன்னு
அறுபத்தொன்னு எழுபது. அடுத்து தனுசுல
தனுசுல மூலம். மூலம்.
எழுபத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு தொண்ணூத்தி ஏழு நூத்தி ஆறு. சார் கரெக்டா போறோமா? நம்ம
ஆ.
கரெக்டா போய்கிட்டு இருக்கோமா?
ஆ சரிதான் சார்.
அடுத்து எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் யாருக்கு உண்டான நம்பர் சார்?
சனி.
Very good. சனியோட நட்சத்திரம் எங்க இருந்து ஆரம்பிக்குது? பூசம். கடக ராசியில பூசத்துக்கு வந்துருங்க.
பூசம்.
கடக ராசியில பூசத்துக்கு வந்துருங்க.
பூசம்.
பூசம்னு போட்டு ஹைஃபன் எட்டு கமா பதினேழு கமா இருபத்தாறு கமா முப்பத்தஞ்சு. பூசத்துக்கு அடுத்த நட்சத்திரம் அனுஷம், விருச்சகத்துல வரும் பாருங்க. நாற்பத்தி நாலு ஐம்பத்தி மூணு அறுபத்தி ரெண்டு எழுபத்தி ஒண்ணு. நாற்பத்தி நாலு ஐம்பத்தி மூணு அறுபத்தி ரெண்டு எழுபத்தி ஒண்ணு. ஓகே.
ம்.
அடுத்த நட்சத்திரம் உத்திரட்டாதி. மீனம். மீனம்ங்கிற ராசி கட்டத்துல உத்திரட்டாதி நட்சத்திரம் எண்பது எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி எட்டு நூற்றி ஏழு. எண்பது எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி எட்டு நூத்தி ஏழு. ரைட். கடைசி நட்சத்திரமான செவ்வாயோட நட்சத்திரம் மிருகசீரிடம். மிருகசீரிடம் ரிஷபத்துல ஒரு பாதம் வருங்க. சாரி ரெண்டு பாதம் வரும். ரிஷபத்துல மிருகசீரிடம் ரெண்டு பாதம் வரும். ஒன்பது கமா பதினெட்டு ரிஷபத்துல போட்டுக்கோங்க மிருகசீரிடம்னு போட்டு. அப்படியே மிதுனத்துல அதே மிருகசீரிடம் போட்டு இருபத்தேழு முப்பத்தாறு அங்க போட்டுக்குங்க. அடுத்து செவ்வாயோட நட்சத்திரம் சார் சொல்லுங்க மிதுனம் அங்கதான் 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 கரெக்டா தான். அங்க மிருகசீரிடம் இருபத்தி ஏழு கமா முப்பத்தாறுன்னு போட்டுங்க சார். ஒண்ணும் இல்லை, மி மீ ரூன் மட்டும் போடுங்க. அடுத்து சித்திரை. சித்திரைங்கிற நட்சத்திரம் எங்க விழுகும்? கன்னியில போய் விழுகும். ரெண்டு பாதம் இருக்கும். நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலும் கன்னியில போட்டுக்குங்க. சித்திரை நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு. அப்படியே துலாத்துக்கு வாங்க, அந்த சித்திரை கண்டினியூ ஆகும். அறுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டும் அதே சித்திரை துலாத்துல போட்டுக்குங்க. சித்திரை நட்சத்திரம் துலாம்ல அறுபத்தி மூணு கமா எழுபத்தி ரெண்டு. அப்படியே கும்பம்ங்கிற ராசி கட்டத்துக்கு வாங்க. அவிட்டம், சாரி மகரத்துல மகரத்துல ரெண்டு வரும். சாரி அவிட்டம் அவிட்டம் மகரத்துல போட்டுக்குங்க ஃபர்ஸ்ட், அப்புறம் கும்பத்துலயும் வரும். மகரத்துல வர்றது எண்பத்தி ஒண்ணு கமா தொண்ணூறு. மகரத்துல எண்பத்தி ஒண்ணு கமா தொண்ணூறு. ஏன்னா இங்க ரெண்டு பாதம் தான் இருக்கும் அவிட்டம் மகரத்துல. அங்க ரெண்டு பாதம் கும்பத்துல. என்னது? தொண்ணூத்தி ஒன்பதும் நூத்தி எட்டு. முடிஞ்சதா? கம்ப்ளீட் பண்ணிட்டோம் நம்ம.
அதான்.
முடிஞ்சது.
கரெக்டா இருக்கா?
உட்காந்துருச்சா? இதை உங்கள்கிட்ட கொடுத்தா அடுத்த வருஷம் வரைக்கும் பத்திரமா வச்சிருந்துருப்பீங்க.
ம்.
கரெக்டா? நல்லா இருக்கும் சார், புரிஞ்சுதா?
ஆ புரிஞ்சுது சார், புரிஞ்சுது.
முடிஞ்சுச்சு சார்.
எழுதிட்டேன்.
கன்ஃபியூஷனே இல்லைல்ல?
இல்ல இல்ல.
ரைட். இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, இதுல எங்கெல்லாம் போய் கிரகங்கள் உங்க சார்ட்ல போய் உட்காந்துருக்கோ, உங்களோட பர்த் சார்ட்ல அது ஒரு நம்பரை குறிக்கும். மனிஷ் என்ன கவனிக்க கொஞ்சம் தயவுசெய்து. எங் ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பார்ட் இது. அப்புறமா உங்க டவுட்ஸ் எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நம்மளோட பர்த் சார்ட்ல அங்கங்க கிரகங்கள் போய் ஆக்குபை பண்ணியிருக்கோம், சரிதானா? ஒரு ஒரு கிரகமும் நட்சத்திர பாதத்துல போய் உட்காந்துருக்கும்.
ஆமா.
அந்த நட்சத்திரம் பாதத்துக்கு எந்த நம்பர் குறி காட்டுதுன்னு பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு என்னோட ஜாதகப்படி அவிட்டம் அப்படிங்கிற அவிட்டம் நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு ஒரு நம்பர் குறிகாட்டும். என்ன நம்பர் இது? தொண்ணூத்தி ஒன்பதுன்னு ஒரு நம்பர் குறிகாட்டுமா?
தொண்ணூத்தி தொண்ணூத்தி
அவிட்டம் நட்சத்திரம் மூணாம் பாதம் நிச்சயமா கும்பராசியில தான் விழுகும், கரெக்டா?
ஆமாங்க.
ஆமா.
தொண்ணூத்தி ஒன்பது டோட்டல் எண் கொண்ட ஒரு நபர் எனக்கு நிச்சயமா நட்பா பழக போறாருன்னு அர்த்தம்.
ஆமாங்க.
இல்ல என்னை சுத்தி ஒரு தொண்ணூத்தி ஒன்பது இருக்கும். அது நான் எழுதுனது முதல்ல.
ஆமா, தொண்ணூத்தி ஒன்பது போட்டிருக்கீங்களா போர்டுல காலையிலே?
அது இல்லையா, இங்க அதுக்கு மேல
<laughs>
ஏன் என்னோட ஜாதகத்துக்கு அவிட்டத்துல நட்சத்திரமே கிடையாது, சாரி கிரகமே கிடையாது. நான் ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன்.
ம்ஹ்ம்.
வாய் தவறி வந்தா கூட அதை எப்படி கொண்டு போய் நிப்பாட்டுது பாருங்க. இப்படி ஒவ்வொரு கிரகமும் ஒரு நட்சத்திரத்துல போய் ஆக்குபை பண்ணியிருக்கோம். அந்த நட்சத்திரத்துக்கு பேக்ரவுண்ட்ல ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் எண் கொண்ட நபர்கள், அதாவது அந்த டோட்டல் பேர் கொண்ட நபர்கள் நம்மளை சுத்தி வீட்டுல சித்தப்பா, பெரியம்மா, அம்மா, அப்பா, தங்கச்சி, இதுதான் நம்மளை சுத்தி சுத்தி வரும். சரி, இது என்ன சார், இதை கண்டுபிடிச்சு என்ன சார் பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம கிரகப்படிக்கு ராகு கேது ஒரு இடத்துல நிக்குமா? அந்த ராகு கேது நிக்கிற நட்சத்திரத்துல அந்த பேக்ரவுண்ட்ல இருக்கிற அந்த பேர் கொண்ட டோட்டல்ல யாராவது நம்ம கூட இருந்தா அவனை கழட்டி விட்டுருங்க முதல்ல. அவன் உங்களுக்கு வேட்டு வைக்க போனான். ஒரு நட்சத்திரத்துல உட்காந்துருக்குமா? அந்த நட்சத்திரத்துல இருக்கிற டோட்டல் ஒண்ணு இருக்குமா? ஒரு நபர் நம்ம கூட வெங்கடேசன் ஒருத்தர் இருக்காருன்னே வச்சுக்கிறோம். ராகு நட்சத்திரத்துல இருக்காரு, அந்த பேர் அந்த டோட்டல் இருக்கு அப்படின்னா அந்த டோட்டல் வெங்கடேசன்ங்கிற நம்பர் டேலி ஆகுதுன்னா நமக்கு அந்த வெங்கடேசனோட கம்பேட்டிபிலிட்டி இருக்காது. அர்த்தம் தான்.